உங்களுக்கு என்ன தேவை படிக்கிற பத்தாம் பூச்சி மாதிரி பதினஞ்சு வயசுக்குள்ள புள்ள என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு ஆ வீட்டுல கொண்டாடி மாதிரி இல்லையா எதுக்கு கை வைக்கிறீங்க எல்லா அப்பா அம்மா நல்லா கேள்வி கேக்குறேன் எல்லா அப்பா அம்மா தெரிஞ்சுக்கோங்க எல்லா அம்மா தெரிஞ்சுக்கோங்க நம்ம ஆம்பளை பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்கிறோம் பெண்கள் கிட்ட எப்படி வளர்க்கணும்னு பிள்ளைகள் நல்லபடியா இப்ப இருந்தே வளங்க அப்ப எல்லா அப்பா அம்மாரும் எல்லா அப்பா அண்ணா அம்மாரும் திருந்து போது சமூகம் திருந்தும் இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது மாதிரி நாய்கள் உருவாகாது இது ஒன்று இல்ல இன்னும் பல பல இருக்கு ஆனா இப்ப இதுதான் வெளியே வந்திருக்கு வித்யாவுக்கு அப்புறம் நாங்க போராடுறது இதுக்காக போராடுறோம்